ஆனந்தத்து அழுந்தல் இன்ப நுகர்வால் விளையும் மகிழ்ச்சியில் தேனுண்ட வண்டுபோல் அடுந்து கிடக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுதல் புணர்ப்பது ஒக்க எந்த என்னை ஆண்டு புண நோக்கின புணர்ப்பது அன்று இது என்றபோது நின்னொடு என்னொடு என் இது ஆம் புணர்ப்பது ஆக அன்று இது ஆக அன்பு நில் கடல்கணே புணர்ப்பது அது ஆக அம் கணாள உங்கம் ஆன போகமே எனக்கு பேரின்பெருஞ்செல்வம் தர கடமைப்பட்ட என் அப்பனே உன் திருவருளோடு இணைவதற்குரிய காலம் கனிந்தபொழுது அடியேனை ஆட்கொண்டு நான் அடிமைத்தனம் போன அருள் செய்தாய் பிறகு என்னோடு உன்னை இணைக்கும் காலம் இதுவல்ல என்று நீ திருவுள்ளம் பற்றியபோது என்னை புறக்கணித்தாய் எனவே உன் திருவருளாகிய இது பற்றி உன்னிடம் பேச என்ன இருக்கிறது இக்காலம் உன்னோடு இணையும் காலம் ஆனாலும் ாலும் காலம் ஆனாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் அழகிய கண்ணோட்டமுடையவனே உயர்ந்த சிவபோகம் தருவது உன் திருவடிக்கண் நான் செலுத்தும் ஆகும் அது வந்தால் எனக்கு போதும் போகம் வேண்டி வேண்டிலே ஏன் ஆதி இன்பமும் ஏகனின் கடல் இணையலாது இளேன் என் எம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சனிக்கணே ஆக என் கண்கள் தாம் கண்கள் தாரை ஆறு அது ஆக ஐயனே உலக இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு போகம் நுகர்வதற்கு சிறந்த இடமான இந்திரப்பதம் முதலிய தேவர் உலக இன்பங்களை நான் விரும்பவில்லை ஒப்பற்றவனாகிய உன் திருவடித்துணையன்றி வேறு பற்று கோடில்லேன் என் தலைவனே உன் மீது கொண்ட பக்தியால் என் உடம்பெல்லாம் நடுங்க என் கைகள் தலைமேல் குவித்து தொட என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டி ஆறாகப் பெருக வேண்டும் என் ஐயனே இதற்கு அருள் செய்வாயாக ஐ நின்னது அல்லது இல்லை மற்றவோர் பற்று வஞ்சனேன் பொய்கலந்தது அல்லது இல்லை பொய்மையேன் எல் எம்பிரான் மை கலந்த கண்ணி பங்கு வந்து நின் கடல்களேயே அன்பரு அன்பு எனக்கும் ஆக வேண்டுமே என் தலைவனே உன்னைத் தவிர வேறு எந்த பற்றுக்கோடும் இல்லாதவன் நான் இருந்தாலும் வஞ்சகனும் பொய்யொடுக்கம் உடையவனுமாகிய நான் பொய்யன்புடையனாகவே இருக்கிறேன் என்னை ஆண்டவனே அஞ்சனம் தோய்ந்த கண்களை உடைய அருள் அரசியான உமையொரு பங்கனே உன் திருவடி நீழலில் வந்து நின்று இன்பமுறும் மெய்யடியார்களின் உண்மை அன்பு எனக்கும் உண்டாக அருள் புரிவாய் என் அப்பனே வேண்டும் நின் கடல் கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினே நீ என்று அருள் பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்ன நின் வணங்கவே என் மன்னவனே உன் திருவடிக்கண் மெய்யான அன்பைத் தருவாயாக என் பொய்யெழுக்கம் தீர்த்து மெய்யென்பு தந்து என்னை ஆட்கொண்டு நாய் போன்ற எனக்கு ஆ என்று இறங்கி ஆறுதல் கூறி அருள் செய்வாயாக அப்படி ஆட்கொண்ட தன்மையை நானும் ஆபரணம் போல பூண்டு கொண்டு வணக்கம் வணக்கம் என்று மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் வந்து வந்து நின் திருவடியில் வணங்கச் செய் இதற்கேற்ற மெய்யன்பை கொடு வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் கோலம் இட்டு உணங்கும் நின்னை எய்தல் உற்று மற்றோர் உண்மையின்மையின் பணங்கு யாம் விடைங்கள் என்ன வந்து நின்று அருணுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கை என் கோலோ நினைப்பதே உன்னைத் தவிர வேறு மெய்ப்பொருள் இல்லை என்பதால் வானும் மண்ணும் உன்னை வணங்குகின்றன நான்கு வேதங்களும் உன்னை காண மாட்டாமல் உன்னை அடைய எண்ணி ஓலமிட்டு இழைத்து விட்டன அடியார்களாகிய நாங்கள் உன் திருவடிகளையே வணங்கி உன்னை விடுவதில்லை என்று சிக்கனப்பிடித்துக் கொண்டிருக்கிறோம் அருள் புரிவதற்காகவே நெருங்கிய கொங்கைகளை உடைய உமையவளை பங்கில் கொண்ட பரம்பொருளே எங்களுக்கு முன்வந்து வெளிப்பட்டு அருள் புரிவதற்கு உன் திருவுள்ளம் நினைக்கவில்லையா நினைப்பது தினைத்தனையும் ஆவது இல்லை சொல்லல் அவ சொல்லல் அவ அனைத்தும் உலகும் ஆயே நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து எனைத்து அது எப்புறத்து அது என்பதம் எய்தவே என் தந்தையே என் மனம் எவ்வளவுக்கு உன் திருவுருவை நினைக்க முடியுமோ அந்த அளவு வரை நினைக்கட்டும் வாய்ப்பேச்சினால் தினையளவு கூட பலன் விளையாது உயர்ந்த நூற்கள் உன்னை பற்றி சொல்கின்ற செய்திகளையெல்லாம் என் காதுகள் கேட்கட்டும் ஆனால் இவையெல்லாம் உன்னை காட்டுமா அனைத்துலகுமாய் நிற்கும் நின்னை ஐந்து புலன்களும் காணமாட்டாதவையே ஆகும் என் தந்தையாக நீ இருந்தும் உன் திருவடிகளை நான் அறியாமல் தவிக்கலாமா அவற்றை அடைவதற்கு உதவியாக அவை எத்துணை அளவுடையவை எவ்விடத்தில் இருப்பவை என்று கூற மாட்டாயா என்று நின்னை எம்பிரான் வஞ்சனிற்கு ஆவது உன் கண் நன்றி மற்ற ஓர் உண்மையின்மையில் பய்தல் என்று பாதுகாத்து இறங்கு வியேற்கு ஏது அலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே என்னை ஆண்ட பெருமானே நான் நின்னை அடைவது எப்பொழுது வஞ்சகனாகிய எனக்கு உன்பற்றே அல்லாமல் உய்யும் வழிகாட்ட வேறு பற்றுக்கோடு இல்லையே உன்னைத் தவிர வேறு மெய்ப்பொருள் இல்லையே நீ கைவிட்டால் நான் மிகவும் துன்புறுவேன் என்று அறிந்தவனல்லவா நீ எனக்கு இறங்கிப் பாதுகாப்பாயாக உன்னைக் காணக்கூடாத அளவுக்கு பாவம் செய்தவனாகிய எனக்கு இதைத் தவிர உன் திருவடி அடைய வழி வேறென்ன இருக்கிறது ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேயே ஓர் பேதம் இன்மை பேத ஏன் என் எம்பீரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோர் நின்மலால் தேசநேவோர் தேவர் உண்மை சிந்தையே இம்மை உலகத்தும் மறுமை உலகத்தும் தலைமையான மெய்ப்பொருள் ஈசனாகிய உன்னைத் தவிர வேறொன்றில்லை என்பதையும் வீட்டு நிலை அடைந்து உயிர் இறையடி நீழலில் இரண்டற கலக்கும் போது இறைவனுக்கும் உயிருக்கும் வேறுபாடில்லை என்பதையும் அறிவற்றவனாகிய நான் பேசியதுண்டு இவ்வாறு உன் பொருள் சேர்ப்புகள் பாடியதால் பாசப் பிணிப்பால் இடிந்தவனாகிய என்னை ஆட்கொண்ட தூயவனே உவமை கூற முடியாத உன்னைத் தவிர வேறு தெய்வம் உண்டென்று கூட என் மனம் நினைக்காது சிந்தை செய்கை கேள்வி இல் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நில் நெய் எய்திடாத மூர்க்கனேன் வெந்து கையா விழுந்திலேன் என் உள்ளம் வெல்கி விண்டிலேன் நில்லை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே என் ஐயனே மனம் செயல் கேள்வி மொழி இவற்றை உனக்கு ஆக்காமலும் தாம் பெற்ற இன்பங்களை சிவார்ப்பணமாக்காமல் சீர்கட்ட ஐம்புலச் சேட்டைகளாலும் படங்காலத்தில் உன்னை அடையப்பெறாத அறிவெளியாகிய நான் இத்தீவனையை எண்ணி நெருப்பில் வீழ்ந்து வேகவில்லை என் மனம் வெட்கப்பட்டு உடைந்து போகவில்லை ஏன் தெரியுமா என் தந்தையாகிய நீ உன் குழந்தையாகிய எனக்கு அருள் புரிவாய் நான் உன்னை அடைய முடியும் என்ற எண்ணத்தில் தான் உயிரை வைத்துக்கொண்டு இன்னும் இருக்கிறேன் இருப்பு நெஞ்ச வஞ்ச நேனை ஆண்டு கொண்ட நின்னை தாள் கருப்பு மட்டு பாய்மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானுள் உண்டு இருந்தது உண்டது ஆயினும் விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என்ன விஜய் இரும்பு போன்ற வன்மை மிக்க நெஞ்சை உடையவனும் வஞ்சகனுமாகிய என்னை ஆண்டருளிய நின்னுடைய திருவடிகள் எனக்கு கருப்பஞ்சாறு போன்ற தூய அருளமுதம் ஊற்றி என் உணர்விலும் உயிரிலும் கலந்து திடீரென்று என்னை பிரிந்து சென்று விட்டன இது தாங்க முடியா துயரம் என்னை எரிப்பதற்கு நெருப்பு இருந்தது எரிக்கப்படுவதற்கு ஏற்றவனாக நானும் இருந்தேன் என்றாலும் உன்னிடம் என் விருப்பம் அதிகமாக உள்ளது என்று கூறுகிறேன் அதிக விருப்பம் இருந்தால் பிரிந்த பொழுது நெருப்பிலல்லவா பாய்ந்திருக்க வேண்டும் இது என்ன மாய வித்தை